தாரிகா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா fufu செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, மரவள்ளி கிழங்குல
fufu செய்கிறது ரெடி ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வந்து கட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் மம்மி வந்து கட் பண்ணுறாங்க.
இந்த நார்லாம் எடுத்துடணும்.
இங்கே பாருங்கள், இந்த நாரில் எடுத்துடணும். இது எல்லாத்தையுமே இப்போ கட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கழுவியாச்சு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வாஷ் பண்ணியாச்சு.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இப்போ வந்து இங்கே பாருங்கள், மிக்ஸில் வந்து இதை நல்லா போட்டுக்கோங்க எல்லாத்தையும். இப்போ வந்து மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ வந்து இதில் திட்டமாக தண்ணி ஊற்றிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக கொஞ்சமாக ஊற்றிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதை வந்து அரைச்சிடலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அரைச்சாச்சு. நல்லா மழை மழை மழைன்னு அரைச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம கட்டு
ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பில் வந்து பேன் வச்சாச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், பேன் வந்து காஞ்சிடுச்சு. இப்போ வந்து ஊற்றலாம் ஃப்ரெண்ட்ஸ் அதை.
ஆஃப் பண்ணு. கொஞ்சம் சால்ட்.
ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சோண்டு சால்ட் வந்து போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும்
ஆல்மோஸ்ட் ரெடி ஆகின்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பராக. இது கைவிட கிளறது தான் இருக்குது, கை வலிக்குது இதுக்குள்ளார.
ஃப்ரெண்ட்ஸ். கட்டி ஆகிடும் கிளறலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரெடி ஆகிட்டு இருக்கு.
இந்தமாரி ரெடி ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து கை விடாமல் கிளறினே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், fufu ready ஆயிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரெடி.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு சாப்பிட்றதுக்கு. அப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுச்சு. வாங்க ஆஃப் பண்ணிக்கலாம். fufu ready ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்துருக்கு பாருங்கள்.
பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்பு வந்து ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு இது காம்பினேஷன்.
சாப்பிட்டு காட்டுங்க.
பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த தட்டில் ஓரம் எடு, தட்டில் ஓரம் தள்ளு.
ஆன் பண்ணியா இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? இதை வந்து நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, செம்ம டேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டு.
நல்லா இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் fufu செஞ்சுருக்கோம். சாப்பிட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கேட்குறோம். ஓ, நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணியிருந்தாங்க. நிஜமாவே நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட்டாக இருக்குது. மீன் குழம்பு நல்லா இருக்குது. சிக்கன் மட்டன் குழம்பு எப்படின்னு தெரியல, நாங்கள் ட்ரை பண்ணதில்லை. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட், நிஜமாவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட ஃபிஷ்ஷை சாப்பிட்டு போகிறேன். செம்ம டேஸ்ட், நிஜமாவே வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் கூட எப்படி இருக்குமோ குழ குழன்னு இருக்குன்னு நினச்சேன். நிஜமாவே செம்ம டேஸ்ட், வேறு லெவலாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மறந்துடாதீங்க, லைக் பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.